ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஹில்ஸில் இருந்து இப்போ கீழே இறங்க போகிறோம். எப்படி கீழே இறங்குறதுன்னு பார்க்கலாம். Welcome to our channel Urr Sutralaam Vanga. நான் உங்கள் சுரேஷ். போகலாங்களா?
டீம்லாம் அப்படியே கொஞ்சம் கைட் பண்ணி இது பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கீழே இறங்க போகிறோம். கீழே இறங்குறப்ப எப்படி டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், நல்லா பாருங்கள். பள்ளத்தை பார்த்து பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸ்டாக வண்டி ஓட்டுங்க. மலை மேலே இருந்து கீழே இறங்குறோம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்காதீங்க. நார்மலான ரோட்டில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கனாவே உங்கள் பயம் போயிடும், நல்லபடியாக டிரைவ் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருந்து டவுனில் இறங்க போகிறோங்க. இந்த இடத்துல செக் போஸ்ட் போட்டிருக்காங்க போலீஸில். நிறைய பைக்கை நிற்க வச்சுருக்காங்க. ஹெல்மெட் இல்லாமல் வர எல்லா வண்டியும் நி நிப்பாட்டி கேஸ் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கார்லாம் ட்ரைவ் பண்ணும்போது சீட் பெல்ட் யூஸ் பண்ணுங்கள், பைக்கில் வரும்போது ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள், சேஃப்டியும் கூட அதுதான். இந்த இடத்துல பலாப்பழம் ரொம்ப சீப்பாக கிடைக்குதுங்க. இந்த இங்கே கிடைக்கக்கூடிய பொருள்னா அதுதான். கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ மணி சரியாக ஒரு பன்னெண்டு. இங்கே பாருங்கள், வெளிச்சம், சூரிய வெளிச்சம் கம்மியாக தான் இருக்குது.
கீழே இறங்கும்போது எப்போவுமே பிரேக் பெடலை மிதிக்காதீங்க. அதுக்காக பிரேக் பிடிக்க வேணான்னு சொல்ல, ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் கியரில் இறங்குங்க. வண்டி குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே கீழே போகாது. வண்டி ரொம்ப என்ஜின் சவுண்டு வர ஆரம்பிக்கும். நீங்கள் நார்மல் ரோட்டில் ட்ரைவ் பண்ணும்போது செகண்ட் கியரில் ரேஸ் பண்ணிங்கன்னா அதிகபட்சம் ஒரு முப்பது கிலோமீட்டர் மேலே போ ஸ்பீடு போகும்போது என்ஜின் வந்து சவுண்டு வரும். ஸோ ஃபஸ்ட்டு செகண்டில் இறங்குறோம் அப்படின்னா அந்த இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி கீழே இறங்கும்போது என்ஜின் வந்து அதுவே பிரேக்காக செயல்படும். ஸோ பிரேக் பேடை அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா பிரேக் பேடு வந்து ஹீட் ஆகிடும். ஸோ நீங்கள் பிரேக் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அதில். அதனால் பிரேக்கை தேவைப்படுற இடத்துல யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி நார்மலாக இது இப்போ இருக்கிறது பார்த்தா கொஞ்சம் நார்மலாக இருக்குது. இந்த ரோட்டில் தேர்ட் கியரில் போங்க. ஸோ டவுனில் போகும்போது கியரை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் டேர்ன் பண்ணும்போது பிரேக் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப இறக்கமாக இருக்கிற இடத்துல எல்லாம் செகண்ட் கியர்லேயே போங்க, அதுதான் சேஃப்டி. ரொம்ப ஓவராக இறக்கமாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு கியர்லேயே கூட மெதுவாக கீழே இறங்குங்க, சேஃபாக கீழே போகலாம். தேர்ட் கியரில் போனீங்கனாலும் அதிகபட்சம் ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே அதுவும் போகாது. என்ஜின் கத்த ஆரம்பிக்கும், அழ ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிரேக்கை யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க, சேஃபாக கீழே இறங்க முடியும். நான் இன்னமும் பிரேக் பேடெல்லாம் மிதிக்கவே இல்லை. இப்போ வண்டி தேர்ட் கியரில் தான் போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பிரேக்கை யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சம் குறையுங்க. அப்போ தான் கியரில் வண்டி ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் சேஃப் உங்களுக்கு. நீங்கள் ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணி கீழே இறங்கும்போது உங்களுக்கு எதிரே மேலே ஏறி வர வண்டிங்களுக்கு ஃபஸ்ட்டு வழி விடுங்க. ஏன்னா அவங்க தான் மேலே ஏற ரொம்ப சிரமப்படுவாங்க. கீழே இறங்குறது ஈஸி, மேலே ஏறி போகிறது தான் கஷ்டம். ஸோ அதனால் அவங்களுக்கு வழி விடுங்க ஃபஸ்ட்டு.
எதிராக வர வண்டிக்கு வழி விட்டாவே நம்ம சேஃபாக போயிடலாம். இப்போ நம்ம செகண்ட் கியரில் போ இறங்க போகிறோம் கீழே. இந்த டேர்னிங்கை பாருங்கள், கீழே இறங்கி கிளச்சை ரிலீஸ் பண்ண உடனே வண்டி மூவ் ஆகாமல் அப்படியே வேகத்தை குறைச்சி நிற்கும் பாருங்கள். நம்ம பெடல் பண்ணால் மட்டும்தான் வண்டி மூவ் ஆகவே ஆரம்பிக்கும். ரொம்ப இறக்கமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே போகாது. அடுத்த டேர்னிங் வந்துருச்சு. கேட்குதுங்களா சத்தம்? செகண்ட் கியரில் என்ஜின் அழகிற சத்தம் கேட்குதா? இப்போ தேர்டுக்கு போயிருக்கோம். ஸ்பீடாக போகிறது நல்லாயிருக்கும், எக்ஸைட்டிங்காக இருக்கும், ஆனால் ஆபத்தானதாகவும் இருக்கும். அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
எங்க ஒரு கட்டி வச்சிருக்காங்க பாருங்க, அஞ்சு கட்டி.
தண்ணி பாட்டில் எடுங்க, சின்ன பாட்டில். தண்ணி இருக்கா அதில்? இருக்கா? கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுங்க. அந்த குரங்குக்கு தண்ணி குடிக்குது, அதையும் இப்படியே எடுக்கும் பாருங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்க. இப்போவும் பனி மொத்தமாக இருக்கிற மாதிரியே தெரியுது பாருங்க இந்த இடம்லாம். கொஞ்சமாக கொடுங்க.
எப்படி பண்ண போடுறீங்களா? இது போகலாம் வாங்க. நம்ம இப்போ குரங்குக்கு தண்ணி கொடுத்தோம். அந்த குரங்கு மனுஷனை மாதிரியே குடிச்சுது ரெண்டு கையால். பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது, அழகாக இருந்துச்சு. பிஸ்கெட் இருக்குமே நம்மக்கிட்ட, போயிடுச்சு. போதும், எதுவும் போட வேணாம் நம்ம. இப்போ மறுபடியும் செகண்ட் கியரில் கீழே இறங்குறோம். பாருங்கள், இப்போ தேர்ட் கியருக்கு போயிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மலையிலிருந்து இறங்கும்போது எப்பவுமே சேஃப் டிரைவ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது எல்லாரும் கவனத்தில் வச்சுக்கோங்க. எனக்கு நல்லா வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எங்கேயாவது ஒரு தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது. இறங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீழே இறங்குறப்ப என்ஜினை ஆஃப் பண்ணி பெட்ரோலை மிச்சப்படுத்துகிற, டீசலை மிச்சப்படுத்துகிற அப்படின்ட்டு என்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு நியூட்ரலில் கீழே வராதிங்க. அது ரொம்ப தப்பு. வண்டி நம்ம கண்ட்ரோலை இழந்துரும். ஸோ எப்போவுமே என்ஜினை ஆனில் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அண்ட் செகண்ட் தேர்டு இந்த கியரில் வண்டி ஓட்ட ட்ரை பண்ணுங்க. சேஃபாக இருக்கலாம். இதை பாருங்கள், அந்த போர்டை காட்டுங்க. மேல் நோக்கி வரும் வாகனங்களுக்கு வழி விட்டு செல்லவும். ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ரோடு காலியாகவே இருந்தாலும் நமக்குரிய வழியில் போங்க. எதிர்க்க வரவங்களுக்கு வழி ஃப்ரீயாக இருக்கிற அளவுக்கு பார்த்து வண்டியை ஓட்டுங்க. பத்திரமா கீழே போய் சேரலாம். நான் இப்படி தான் வண்டி ஓட்டுவேன் அப்படின்னா நம்ம எமனுக்கு இரையாயிடுவோம். இப்போ இந்த ரோடு வந்து அவ்வளோ இறக்கமாக இல்லை. ஸோ இதில் நம்ம ஃபோர்த்தில் கூட போகலாம். அடுத்த ஹேர்பின் பெண்டுங்க. ஹாரன் அடித்து கீர் செகண்டுக்கு கொண்டு போயிட்டு டேர்ன் பண்ணிக்கோங்க. வண்டி ஸ்மூத்தாக டேர்ன் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இப்போது தேர்ட் கியரில் போட்டு ஆக்ஸ் பெடல் பண்ணவே இல்லை, ஐ மீன் ஆக்சிலேட்டர் கொடுக்கவே இல்லை. இப்போ வண்டி வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு அதுவே போயிட்டுருக்கு.
அதுவே போகுதுன்றதுக்காக க கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு டேர்னிங்லேயும் ஹாரன் அடித்து சேஃபாக திரும்புங்க. ரொம்ப டவுனில் ஸ்பீடாக போயிட்டு பிரேக் பேடலை யூஸ் அடிக்கடி யூஸ் பண்ணுறீங்கன்னா பேடு பிரேக் பேடு ஹீட் ஆகி பிரேக் ஜாம் ஆகிடும். ஸோ மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து தான் நம்ம ரெடி பண்ணணும். சம்டைம் ஹில்ஸை விட்டு கீழே இறங்கினதுக்கப்புறம் பிரேக் ஃபெயிலியர் ஆச்சுனாலும் உங்களுக்கு நிறைய செலவு வச்சிரும். ஸோ அதனால் பிரேக்கை அதிகமாக யூஸ் பண்ணாமல் கியர்லேயே வண்டி ஓட்ட ட்ரை பண்ணுங்க. நமக்கு ரொம்ப பாதுகாப்பானது அதுதான். ஹில்ஸில் போகிறப்ப குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாதுன்னு போர்டுங்க வச்சுருப்பாங்க. அதை கரெக்ட் கவனமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், இருபது கிலோமீட்டர் தான் மினிமம் ஸ்பீட். கீழே இறங்குறதுக்கான ஸ்பீடு அவ்வளோதான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதில் கூட போங்க. எனக்கு தான் நல்லா வண்டி ஓட்ட தெரியுமே, நான் ஏன் ஸ்லோ ஸ்பீடாக போகக்கூடாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ தான் ட்ரெயின்டு டிரைவராக இருந்தாலும் கண்டிப்பாக தவறுங்க நடக்கும். எதிர்பார்க்காம நடக்கிறது தான் ஆக்சிடென்ட்லாம். ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணும்போது செகண்ட் கியரை நீங்கள் தேர்டில் இருந்தாலும் டக்குன்னு செகண்டுக்கு மாறுங்க, ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க. இல்லை நியூட்ரலில் இருக்கும்போது வண்டி நம்ம க கண்ட்ரோலை இழந்துரும்.
இப்போது இங்கே வந்து தேர்ட்டி கிலோமீட்டர் ஃபார்ட்டி கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. காருக்கு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு இந்த இடத்துல அலோவ் பண்ணியிருக்கிறாங்கன்னா ரோடு வந்து ரொம்ப இறக்கமாக இல்லை. ஸோ அதனால் ஃபார்ட்டியில் இங்கே போகலாம். தெரியுதுங்களா? ஃபார்ட்டி கிலோமீட்டர் காருக்கு. லாரிக்கெல்லாம் வந்து கனரக வாகனங்களுக்கு முப்பது கிலோமீட்டர் தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க இங்கே. நம்ம பின்னாடி ஒரு வண்டி வந்துட்டுருக்கு, அவங்களும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணி ஓட்டிகிட்டு வராங்க. நல்ல அவரும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவருன்னு நினைக்கிறேன். ரோடு ஃப்ரீயாகவே இருந்தாலும் அவர் நம்மளை ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணல. ஸோ பின்னாடியே தான் வந்துட்டுருக்காரு. இதை பாருங்கள், எதிர்க்க வர வண்டி பாருங்கள். இந்த இடத்துல பார்க்கிங்கே இல்லை, இங்கே அவர் பார்க்கிங் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம மேலே இருந்து நாலாவது ஹேர்பின் பெண்டுக்கு வந்திருக்கோம். இங்கிருந்து கீழே பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு இரநூறு அடி பள்ளம் இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு அடிக்கு கீழே மேலேயே இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன தப்பு நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு.
இப்போ அடுத்த ஹேர்பின் பெண்ட் வந்திருக்கோம். இப்போ கவனிச்சிங்களா எவ்வளோ ஷார்ட்டாக திரும்ப வேண்டியிருந்தது. எதிரில் வந்த வண்டியும் சேஃபாக போயிட்டாங்க, நம்மளும் சேஃபாக வந்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடை குறைச்சிக்கோங்க, ஸ்பீடை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. கார் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கட்டும். நீங்கள் பைக்கிலே வர்றதுனாலும் பைக் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கட்டும். லெஃப்ட் சைடில் பள்ளமாக இருக்குது. நம்ம கார் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம சேஃபாகவே போக முடியும். கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் கார் வந்து கவிழ வாய்ப்பு இருக்குது.
கடைசி டர்னிங்கை திரும்பிட்டோங்க. கீழே வந்தாச்சு, சேஃபாக வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.